பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு நாடு முழுவதும் உள்ள மீனவர்களின் நலனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது நடத்தப்பட்ட ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தின்படி மீன்பிடி வலைகள், இன்ஜின்கள், பதப்படுத்தப்பட்ட மீன் உள்ளிட்ட கடல் உணவுப் பொருட்கள் மற்றும் மீன் வளர்ப்புக்கு தேவையான ஈடுபொருட்கள் போன்றவற்றுக்கான ஜிஎஸ்டி வரியை 5% குறைத்து மீனவர்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளார் பிரதமர் திரு மோடி அவர்கள். இந்த நடவடிக்கை மீனவ சமூகத்தினரிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நடந்து முடிந்த 56வது ஜிஎஸ்டி கவுன்சில் எடுக்கப்பட்ட ஜிஎஸ்டி குறைப்பு முடிவு மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. குறிப்பா பாத்தீங்கன்னா எங்கள் மீனவ சமுதாயத்திற்கு போட்டுகள் யூஸ் பண்ண இன்ஜின், வலைகள் போன்ற பொருட்களில் ஜிஎஸ்டி குறைந்தது வந்து பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது.
இப்போ ஜிஎஸ்டி அறிவிச்சதுல எங்களுக்குன்னா மீன்பிடி உபகரணங்களுக்கு வலைகள், அந்த கயிறுகளுக்கு ஜிஎஸ்டி 12ல இருந்து 5 ஆக்கியிருக்காங்க. இதனால நாங்கள் போய் எங்கள் பொருள் வாங்குறதுக்கு ரேட்டு குறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஐஸ் பாக்ஸுக்கு அந்த போட்டு உபகரண பொருட்கள், அதாவது ஃபைபர் போன்ற பொருட்கள் ரேட்டு குறைச்சிருக்காங்க. இதனால எங்கள் தொழில கொஞ்சம் மேம்படுது.
மீன் மட்டும் இல்லாமல் மீன் சார்ந்த தொழில் செய்பவர்களும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நாங்கள் மீனை பிடிச்சிட்டு வந்து அதை வந்து உள்ளூருக்கோ இல்லை வெளிநாடுக்கோ வெளி மாநிலத்துக்கோ ஏற்றுமதி பண்ணும்போது 12% வந்து 5% ஜிஎஸ்டி குறைந்தது வந்து மீன் உற்பத்தியும் மீன் சார்ந்த ஏற்றுமதியும் வந்து ஊக்கப்படுத்துவதாக இருக்குது. இது வந்து மீனவர்கள் மத்தியில் வந்து பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது.
இதை அறிவிச்சதுக்கு மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த வரி குறைப்பு செய்த மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
भारत के किसान, भारत के पशुपालक, भारत के मछुआरे, ये हमारी सबसे बड़ी प्राथमिकता है।